கார்த்தி சீரியலில் நாளைக்கு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலா ரெண்டு பேரும் வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து உதவி கேட்கறதுக்காக வந்து காளியம்மா அனுப்பிச்ச ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்க வந்து பேசுகிறாங்க, மேடம் நீங்கள் சொன்னபடியே வந்து இந்த ஊரில் உள்ள மக்கள் பெண்கள் எல்லாருக்கும் வந்து நாங்கள் உதவி செய்ய போகிறோம், நம்ம கம்பெனி ஆரம்பித்தா எல்லாருக்கும் அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல நீங்கள் கேட்குறது வந்து நல்ல விஷயந்தான், அதுக்காக நான் என்னுடைய வந்து இடத்தையே உங்களுக்காக நான் தரேன், அதனால் நீங்கள் வந்து மேற்கொண்டு இடம் தேடி கஷ்டப்பட தேவையில்லை, ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேப்பரை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. உடனே சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அக்கா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ மாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி அவங்க முன்ன பின்ன நம்ம பார்த்ததில்ல, அவங்கள பற்றி விசாரிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு எது செய்யணும்னு தெரியும், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரகலா வந்து நல்லவங்க மாதிரி அக்கா கிட்ட வந்து நடிச்சிடுறாங்க. நடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கரெக்டாக காளியம்மா சொன்னபடியே இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக அவங்க வந்து பேனா வந்து ஏற்கனவே வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் எழுத்து எல்லாமே வந்து அந்த பேப்பரை சாமுண்டேஸ்வரி கையெழுத்து போடுறதுல வந்து ஒரு மணி நேரத்தில் அலையிற மாதிரியே வந்து ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரிகிட்ட கொடுத்தோன்னா அவங்களும் வந்து இந்த பக்கம் சந்தோஷமாக மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த பக்கம் நான் இந்த விஷயம் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ராஜா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு நான் வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சு, அங்கே வந்து அத்தையை தனியாக விட்டுருக்கேன், அப்போ அவங்க கிட்ட வந்து பாதுகாப்பாக வந்து பத்திரமா நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்திக் கரெக்டாக வந்து இந்த காலரை தூக்கிட்டு மாசாக வந்து அப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏற்கனவே காளியம்மா வந்து சொன்னதை வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி அந்த மாப்பிள்ளை வர்றதுக்குள்ளே வந்து ஆக வேண்டிய வேலையை பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் வந்து இங்கேருந்து கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து கரெக்டாக வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் கொடுத்து இவங்களை எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கப்ப சந்திரா வந்து சொல்கிறாங்க, வந்த வேலையை பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கிளம்பி போங்க, இப்படியே இருந்தீங்கன்னா அவன் வந்துடுவான், மாப்பிள்ளை வந்துட்டானா ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னா, சரி மேடம் நான் உடனே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டு இந்த பக்கம் கரெக்டாக காளியம்மா வீட்டுக்கு சிவனாண்டி கிட்ட பார்க்குறதுக்காக இவங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே சரி அடுத்து ஆக வேண்டிய பார்க்கணுமே அப்படின்னு சொல்கிற, முதல்ல நீ வந்து பத்திரப்பதிவு பண்ணுவாங்கள்ல அந்த ரிஜிஸ்டர், அவங்க எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு வந்து வர சொல்லு, வக்கீலை வர சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காளியம்மா ஏற்கனவே வந்து புத்திசாலித்தனமாக எல்லாரையும் வந்து வீட்டுக்கு வந்து வர வைக்கிறாங்க. வர வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். ஆமாம், என்ன ஆச்சு மேடம், இவ்வளோ அவசரமாக வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அரை மணி நேரம் கழித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்றப்ப எல்லாம் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போய் சிவனாண்டியை மட்டும் அழைச்சிட்டு போயிட்டு அந்த பக்கம் கையில் பேப்பரோட வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவங்க எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு நம்ம வந்து இங்கே இருக்கோமே அப்படிங்கிறப்ப, ஏய் கொஞ்சம் பொறுமையாக இருடா, எழுதின எல்லா பேப்பரும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அவங்க பத்திரத்தை அப்படியேவா காட்ட முடியும்? அவள் கையெழுத்து வந்து நம்ம எழுதின பேனா வந்து மேஜிக் பேனாவில் எழுத்தெல்லாம் மறையிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அதை கையோடு அவங்கக்கிட்ட வந்து காமிச்சா அவங்க வந்து நம்பிட மாட்டாங்களா? நம்ம ஏமாற்றிட்டோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நமக்கு உதவுவாங்களா? கொஞ்சம் யோசி அப்படின்னு சொன்னோன்னா, நான் வந்து சரியாக யோசிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப எழுத்தெல்லாம் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே கரெக்டாக வந்து பேப்பரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க, நான் சொன்னபடியே வந்து இது வந்து முக்கியமான விஷயம், வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். சரி யார் இது சம்மந்தப்பட்டது மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு சொத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, யாருன்னா சாமுண்டேஸ்வரி அப்படின்றப்ப, என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம் நீங்கள் வேணால் பாருங்கள், சாமுண்டேஸ்வரி என்கிட்ட வந்து கடன் வாங்கினதுக்காக வந்து இதை வந்து அவங்க வீட்டை வந்து எனக்காக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, அப்படியா விஷயம், சரி மேடம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் காளியம்மா வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறப்ப அவங்க ஒன்று மாற்றி ஒன்று வந்து அதில் வந்து அவங்களுக்கு இது என்னென்ன தேவையோ அவங்க இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் சாதகமாக வந்து காளியம்மாளும் இந்த பக்கம் எல்லாமே டைப் பண்ணி முடிச்சிடுறாங்க. முடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு சிவனாண்டி கிட்ட வந்து பார்த்து காமிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த அவளால் சொந்த வீடுன்னு கூட ஒன்று கிடையாது, அவளை வந்து நடுத்தருவில் நம்ம வந்து நிற்க வைக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாச்சு, நல்ல வேளை அந்த மாப்பிள்ளைக்கு வந்து தெரியாமையே நம்ம முடித்தோம் பார்த்தியா அந்த ராஜா பயலுக்கு, அங்கே தான் நம்ம வந்து ஜெயிக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் என்னை வந்து அவமானப்படுத்திட்டு எனக்கு சரிசமமாக நின்னா பார்த்தியா அந்த சாமுண்டேஸ்வரியும் அந்த ராஜா பயலையும் வந்து இப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் காத்திருந்தேன் அப்படின்னு சிவனாண்டியும் சரி இந்த பக்கம் காளியம்மாளும் எடு வண்டியை வா கிளம்பி அவள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்றப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அப்புறம் அதான் நமக்கு சாதகமாக எல்லாமே வந்துருச்சுல்ல, வர்றப்ப வந்து மேற்கொண்டு சாமுண்டேஸ்வரி வந்து ஏதாவது சண்டை போடுவா, அதுக்கு தகுந்தாப்புல வந்து அதிகாரிங்களுக்கு ஃபோனை போட்டு தகவலையும் சொல்லிடு, அவங்களும் வருவாங்க, ஏன்னா நம்ம வந்து பொய் சொல்லி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து இப்போ சாமுண்டேஸ்வரி சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டு வாசலில் வந்து கரெக்டாக மாசாக வந்து கையில் வந்து பேப்பரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் காளியம்மாவும் சரி சிவனாண்டி ரெண்டு பேரும் வந்து வராங்க. வந்தோடனே சாமுண்டேஸ்வரி சமக்கம் வந்து, எதுக்காக யாரை கேட்டு ஏன் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வரீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, மரியாதையாக வெளில போங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருமா என்னையெல்லாம் வெளில போக சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு கிடையாதுன்னா என்ன, என்னோட இடத்துல உனக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறப்ப, ஆமாம்மா இந்த வீடு வந்து இப்போ என் பேரில் இருக்குது, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா சாமுண்டேஸ்வரி என்ன விளாட்றியா அப்படின்னா, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், இந்தா பார்த்துக்க நீ கையெழுத்து போட்டது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க சாமுண்டேஸ்வரி. ராஜா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அடுத்தது யோசிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.